So எல்லாரும் நன்றி. ஆ என்ன டைலாக் இது? எதுக்குடி மாலா தேசிய கொடி
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
காரணத்துக்காக தான். அதுவும் ஒன்பது மணிக்கு ஷோக்கு எங்க வீட்டுல எழுந்து வருவாங்களான்னு தெரியாது. ஆனா என்னுடைய சொந்தங்களுக்கு மேல சொந்தங்களா இருக்கீங்க. உற்சாகம் குறையாம இவ்வளவு காலையில ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணி நாலு மணிக்கு வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பாக்குறதுல. நீங்க தர இந்த உற்சாகமும் இதுதான் என்னை வந்து மேலும் மேலும் இன்னும் நல்லா காமெடி படம் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கொடுக்குது. இதே மாதிரி இன்னும் இதை விட சூப்பரான காமெடி படம்லாம் பண்ணி உங்களை இன்னும் அதிகமா பயங்கரமா சிரிக்க வைக்கிறதா என்னுடைய ஒரே ஒரு எய்ம். அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you, thank you. Love you all, love you all. எல்லாருக்கும் மறுபடியும் love you, love you, love you all.